நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட மெசேஜ் பண்ணி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா பாத்தி கலப்பை ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி இல்லைன்னா பார் கலப்பை ரேட் என்னன்னு கேட்குறீங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா பாத்தி கலப்பையில் வந்து மொத்தம் மூணு டைப் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாத்தி, இன்னொன்று டபுள் பாத்தி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டம் பண்ணிட்டு ரெண்டு சைடு வந்து மண் அணைச்சிக்கிட்டே வரும். இந்த மூணு டைப்பில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சிங்கிள் பாத்தினா இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து நம்ம சிங்கிள் பாத்திங்கிறது இந்த மாதிரி மெத்தடில் கொடுப்போம். இது ஒரு மாடலு. இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பாத்தி, சென்டரில் மட்டம் பண்ணிக்கிட்டு டபுள் சைடில் வந்து அந்த பாக்ஸ் வச்சு வரும். இது ஒரு மாடலு. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டம் பண்ணிக்கிட்டு அந்த ரெக்கையை வச்சு சைடில் மண்ணு மட்டும் அணைச்சிக்கிட்டே வரும். இது வந்து தேர்ட் மாடல். இந்த மாதிரி மூணு டைப்பில் இருக்குது. நீங்கள் வந்து பார் கலப்பை மட்டும் ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நம்மள்ட்ட கேட்குறீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இல்லை வாட்ஸ்அப்பில் மேலே தெரியிற நம்பருக்கு கிளியராக வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது என்னங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்றதை கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு என்ன மாடல் வேணுங்கிறத சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம கரெக்டாக சொல்லுவோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.